இப்ப அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை காலையில் எழுந்த பின் 4லிருந்து 5க்குள் 6க்குள் ஒரு 10 நிமிஷமாவது இது எண்ணி ஏங்கும். அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும், என் ஜீவாளுக்கள் பெற வேண்டும். அடுத்து கணவனை மனைவி தன் கணவருக்கு அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். கணவன் மனைவிக்கு அந்த சக்தி பெற வேண்டும். தன்னை ஈன்ற தாய் தந்தை எண்ணுதல் வேண்டும். அவர் நமக்காக எத்தனையோ வேதனைகள் பட்டிருப்பார்கள். அந்த துரு மகிழ்ச்சியின் சக்தி என் அன்னை தந்தை பெற வேண்டும். எங்களுக்கு எனக்காகப்பட்ட வேதனை அகன்று மலரைப் போல மனம் தர வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். அவருடைய பார்வை என்றென்றும் எனக்கு நல்வழி காட்டியதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ண வேண்டும். அடுத்தாவது என்ன செய்யணும்? நம்ம பிள்ளைங்க இருக்குது, துருவ மகிழ்ச்சியான சக்தி நம்ம வீடு முழுதும் படர வேண்டும். நம் குழந்தைகள் அனைத்தும் தரும் மகிழ்ச்சியான சக்தி பெற வேண்டும். அருள்ஒளி பெற்று இருள் நீக்கும் சக்தி பெற வேண்டும். உயர் ஞானம் தர வேண்டும். உலகை காற்றிலும் உணர்வுகள் அவருக்குள் விளைய வேண்டும். நமக்கும் அது விளையும். நான் சொல்வது அவர்களுக்கும் விளையும். இதை போன்று எண்ணி எடுத்துவிட்டு ஒரு 5 நிமிஷமாவது இது எண்ணுதல் வேண்டும். இந்த ஒளி அலைகளை பரப்பணும். ஆகவே இதை போன்று எண்ணி பின் நாம் தொழில் செய்கின்றோம். எங்களது தொழில் வானகம் முழுதும் இந்நிலை பெற வேண்டும். எங்கள் வாடிக்கையாளர் அனைவரும் மகிழ்ச்சியான சக்தி பெற வேண்டும். அவர்கள் வாழ்க்கையிலும் உயர்வு பெற வேண்டும். நாம் பார்ப்போர் அனைவரது குடும்பங்களிலும் இந்த நிலை பெற வேண்டும். நான் பார்ப்போர் குடும்பங்கள் எல்லாம் அந்த உயர்ந்த மகரிஷின் சக்தி பெற வேண்டும். இந்த உணர்வுகளை ஒளிபரப்புதல் வேண்டும். இது பரப்ப இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாக இந்த ஆன்மாவில் இருப்பதற்க தீமைகளை வராது அது தடும். இது இயற்கையின் சில நீதிகள். ஆகவே நாம் பேசும் உணர்வுகள் வீட்டுக்குள் பதிவாக்கப்படும் போது நாளை எதிர்பாராத கதிரியக்க பொறிகள் தாக்கினாலும் இந்த வீட்டுக்குள் நுழையாது மதுகத்ததாக மாறி. அதே போன்ற சில தன்மைகள் நமக்குள் வளர்க்கப்படும் போது இந்த தீமைகள் நுழையாது பாதுகாக்கும். ஆனாலும் அத்தகைய தீமைகள் இப்படி வந்தாலும் உயிரின் நிலைகள் அங்கே நினைவிலே அங்கே உந்தி செல்லும். அந்த உணர்வின் ஆற்றலை நமக்குள் பெறும்போது பகமை உணர்வுகளை மாற்றும். இந்த உடல் நமக்கு நீடித்த நாள் இருப்பது. ஆக இந்த உடலை வைத்துதான் அந்த சக்தியை பெறுகிறோம். ஆகவே இந்த சக்தியின் துணை கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணுலகில் நஞ்சினை வென்று உணர்வினை என்றும் என்னும் 16 என்ற நிலையில் இந்த நம்முடைய சூரிய குடும்பமே அழிந்தாலும் இந்த துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலமும் அழியாது. அகண்ட உலகில் வருவதை தனக்குள் வழியாக மாற்றி என்னும் 16 என்ற நிலைகள் வளர்ந்து கொண்டே இருப்பார். நாம் மரணம் இல்லா பெருவாழ்வு.
இவ்வாறு ஒவ்வொரு பிரபஞ்சத்திலையும் மனிதனாகி உயிர் பெற்று ஒளியின் தன்மை பெற்ற நிலைகள் உண்டு. இவை அனைத்தும் ஐக்கிய உணர்வாக அங்கு வளரும் தன்மை வரும்போது, ஆக சில பகுதிகளில் நாம் பார்க்கின்றோம் ஒளிக்கதிர்கள் மின்னுகின்றது, பல பகுதிகளில் இருள் சூழ்ந்திருக்கும். அகண்ட பாதைக்குள் சுழற்சியின் வேகத்தால் வரும் வெளிய அலைகள் தான் இவை தவிர இதை போன்ற இதை வளர்ச்சியின் தன்மை வரப்படும் போது ஒளியின் கதிராக அது வாரும் வளரும் அந்த நிலைகள் சக்தி பெறுகின்றது. ஆகவே இந்த மனிதன் நினைவிருக்கும் போதை பெற்றால் தவிர நினைவு இழந்து விட்டாரோ எதனை கொண்டு நினைவு இழக்கச் செய்கின்றதோ அதன் வழியிலே சென்றவர். அருள் ஒளியின் தன்மை வரப்படும் போது மனிதனின் வாழ்க்கையில் இதை நினைவு இழக்கச் செய்து அருள் ஒளியுடன் சிந்தித்தாலே நாம் அங்கே செல்கின்றோம். இது மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சதமான உடல் அல்ல, நமது உயிர் என்றும் சதமானது. நாம் நெருப்பில் விழுந்து விட்டாலும் இந்த உடல் கருகிவிட்டாலும் கருகிய வேதனையுடன் தன் உடலை விட்டு இந்த உயிர் செல்லும் போது உயிர் மட்டும் கருகுவதில்லை, இந்த தசைகளும் அணுக்களும் கருகிவிடுகின்றது. ஆக அதிர்வும் ஓலம் இந்த உயிருடன் ஒன்றுகின்றது. ஆனால் இந்த உடல் இருக்கும்போது யாருமே நட்பு கொண்டதோ அந்த நட்பான உடலுக்குள் அவர் பதிவு செய்திருந்தால் இந்த உணர்வுகள் அந்த உடலுக்குள் சென்று அங்கேயும் எரியுதே எரியுதே என்று கத்து. ஆக இவர் மடிந்த உணர்வு கொண்டு அதே நினைவாற்றல் கொண்டு அங்கேயும் மடியே. இது இயற்கையில் செல்ல முடியும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். ஆக ஒவ்வொரு மொழியிலையும் நாம் எதை பெற வேண்டும், எவ்வாறு நாம் வாழ்க்கை வழிநடத்த வேண்டும் என்று எண்ணுதல். வீடு அழகாக கட்டுகின்றோம், இந்த தூசி படர்கின்றது, கூட்டுகின்றோம். கூட்டவில்லை என்றால் நாம் எவ்வளவு அலங்காரமான ஆடைகளை அமர்ந்து இங்கு அமர்ந்தால் என்ன ஆகும்? தூசி ஊற்றிக்கொள்ளும். ஆகவே நாம் தூசி கூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும், வீட்டை அழகுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இதை போலதான் மனிதன் வாழ்க்கையுடன் தீமைகளை மகிழ்ச்சியின் அசக்தி கொண்டு இதை தொலைத்துக் கொண்டு அந்த அசுத்தங்களை நீக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அருள் ஒளியை நமக்குள் தூய்மையாக்கிக் கொண்டே இருக்கும் உடலில் உள்ள தீமைகளை அதை தூய்மையாக்கிக் கொண்டே வர வேண்டும். இந்த உணர்வு வளர்ச்சி பெறும்போதுதான் நாம் பிறவியில்லா நிலை அடைவோம். கடவுளின் அவதாரத்தில் அதாவது கூர்மை ஒவ்வொரு உடலையும் உற்று பார்த்து அதனை வலிமை கொண்டு எந்த உடலை உற்று பார்த்ததோ அதே உடல் வளர்ந்து அடுத்து அதே உடலாக ரூபம் பெறுகின்றது அந்த உடலுக்குள் சென்று. ஆக இப்படி தீமையிலிருந்து விடுபடும் உணர்வின் வலிமை பெற்று வலிமை நிலை கொண்டு வளர்ந்த நிலைகள் கொண்டு வராகம் வலிமை பெற்றதாக மாறுகின்றது.
இந்த சாக்கடைக்குள் மறைந்துள்ள நறுமணத்தை தன் வலிமையின் உணர்வை பாய்ச்சி தீமையை பிளந்து நல் உணர்வை நுகர்ந்து அந்த உணர்வை அது வாழ்க்கையில் பெருக்கி இந்த உடலை தீமையான உடலை பிளந்துவிட்டு தீமையை பிளந்திடும் உணர்வுகள் வளைந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கப்பட்டு உணவுக்குள் மறைந்து வரும் தீமை விளைவிக்கும் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நஞ்சை மாற்றிவிடும் உணர்வின் சக்தியாக ஆறாவது அறிவு வருகின்றது. இதனை வைத்து எவர் ஒருவர் சீராக செயற்படுத்தினாலோ அடுத்து அருள் ஞானிகள் சென்ற அருள்வழியை நமக்கு கூட்டி இந்த காற்றுக்குள் மறைந்துள்ள அருள் மகிழ்ச்சி உணர்வை உங்களுக்குள் வலுப்பெறச் செய்து இந்த எண்ணத்தால் நீங்கள் நுகர்ந்தறிந்தால் அந்த உணர்வை நீங்கள் கவர்ந்து உங்களுக்குள் இருசூழ செய்யும் நிலைகள் மாற்றி இந்த உணர்வின் நினைவாற்றல் உங்கள் குடும்பங்களையும் பரவை செய்து ஆக மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும். ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு கோணத்திலும் உங்களுக்குள் பதிவு செய்கிறேன். அந்த பதிவின் நினைவாற்றல் எப்போதுமே எண்ணும் போது அவ்வழியில் உங்களுக்குள் தீமை அகற்றியும் சக்தியாக வளைய வேண்டும். ஆனால் நாம் பரப்பும் உணர்வுகள் எவ்வழியோ இன்று காற்று மண்டலங்கள் நச்சுத்தன்மை பரவினாலும் அருள் மகிழ்ச்சி கூட்டிய நிலைகள் கொண்டு நாம் இடும் மூச்சலைகள் இங்கே பரவி தீமைகள் புகாத நிலையை தடுத்து தரும். அந்த நிலை பெறச்செய்தான் ஒருத்த நான் இருந்த ஒன்றும் செய்ய முடியாது. நான் செய்வேன் என்ன அது நானும் அகந்தையா பேசிக்கலாமே தவிர நான் செய்வேன் என்று இது அகந்தைக்குரியதான். இதை தான் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நெல் ஒருவருக்கு பசி தீர்த்ததில்லை. ஆக அதை பல நெல்லாக உருவாக்கிய பின் அளவுகோல் அளந்து அதற்கு தக்கவாறு நம் பசி போட்டு அந்த அளவுதான் நம்மை கூட்டுகின்றது. இதே போல நாம் அனைவரும் அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை நாம் தமக்குள் பெருக்கி இந்த மூச்சலைகளை பெருக்க வேண்டும். இது பெருக பட வேண்டும். அந்த ஆசையின் உணர்வு வளர அவருக்குள் இருக்கக்கூடிய தீமைகள் பரவுகின்றது, மறைகின்றது. ஆக தீமை அகற்றும் சக்தி வருகின்றது. அவருடைய மூச்சலையும் இந்த காற்று மண்டலத்தில் பெருக்கப்படும் போது தீமை ஒதுக்கிடும் நிலை வருகின்றது. அதே போன்று இந்த விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்தப்பட்ட நிலையால் வரும் கதிரியக்க பொருள்களை நீக்கிவிட்டு தாம் இந்த பகுதி வட்டத்திற்குள் நம்மை காக்கும் நிலை வருகின்றது. அதை நாம் செய்வோம். இதே போல இந்த குருமனையில் அருள் மகிழ்ச்சியின் அருள் உணர்வு படரும். இங்கே அனைவரும் மகிழ்ச்சி பெறும் சக்தியாக நாம் தியானிப்போம். அருள் ஒளியை படரச் செய்வோம். இங்கே பேரின்ப பெருவாழ் வாழும் அந்த நிலையை பெற நாம் தியானிப்போம் என்று.